அன்பு வரங்களைச் சேகரிக்கும் அமுதகவி வாழி.
சுரும்புகள் மலர்ச்சோலையில் பறந்து சுவைத்தேனை தேனடையில் சேகரிக்கும். எறும்புகள் மழைக்காலம் அதை அறிந்து இரையை எடுத்து மேட்டில் சேகரிக்கும். இரும்பு மனங்களும் இளகிட கவிதை எழுதிய நீ வரங்களை சேகரித்தாய். கரும்பொக்கும் கவிதை பல எழுதியே கவிவலையில் என்னை நீ சிக்க வைத்தாய். அறுபத்தோரு கவி மலர்கள் நீ எடுத்தாய், அது அறத்தையே அதிகமாய் நீ தொடுத்தாய். உருவத்தால் இளமையாய் இருந்தாலும் ஞான வடிவத்தால் ஞானியாய் வரம் எடுத்தாய். பருவத்தார் படிக்கப்பாரதவடம் பிடித்தாய். அறத்தையும் அன்பையும் நிலை நிபத்தாய். அடிக்கும் சாட்டையை நீ கரம் எடுத்தாய். சிந்தையில் வாழும் தந்தை வழியில் சிந்தித்து நீயும் தடம் பதித்தாய். முந்தையர் வகுத்த வழியில் சென்று மரகுகன் புதுமையை நீ விதைத்தாய். சந்தமுடன் எழுதும் அமுத கவியாகி சரித்திரத்தில் ஓரிடம் நீ பிடித்தாய். கந்தனின் பேர் கொண்ட காரணத்தால் காவியம் பலவும் இனி படைப்பாய். நட்புடன் கு மாப்பா கபிலன்.